கர்நாடகால கொன்னு இருக்காங்க. இது ஒரு பக்கம் அநியாயம் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இப்படி நாய்களிடத்திலே மனிதர்கள் மாட்டிக்கொண்டு செத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாய்களை மக்கள் கொன்று காரணமே இல்லாம கொண்டு என்ன செய்யறான், புதைக்கக்கூடிய ஒரு அவலட்சணமான சூழ்நிலையும் இங்கே நாம் அரங்கேறுவதை பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, நம்முடைய தேசம் வல்லரசை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே உலகத்திலே அனைத்து நாடுகளையும் நாம் திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு சில நம்முடைய சக்திகளுக்கு முன்னால் இந்த நாய் தொல்லை பெரிய தொல்லையா இருக்கு. இதுக்கு தீர்வு இல்லை. பாகிஸ்தானுக்கு பதில் சொல்லிடுறோம், பங்களாதேஷுக்கு பதில் சொல்லிடுறோம், அமெரிக்கா ட்ரம்புக்கு கூட நம்ம என்ன செஞ்சிடறோம், பதில் சொல்லி விடுகின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த நாய்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இன்று அரசாங்கம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு பக்கம் சிரிப்பு வருது, என்னடா இது?